அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, 2005 ஜூன் 4ஆம் தேதி வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அன்றைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், தேசிய தலைவராக இருந்த எல்.கே. அத்வானி அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு கோயில் புனரமைப்பு நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறார். அதாவது காட்ராஸ் ராஜ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பாண்டவர்கள், அதாவது இந்துக்களுடைய நம்பிக்கை பிரகாரம் வந்து பாண்டவர்கள் வந்து அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய காட்ராஸ் ராஜ் கோயில்ல அந்த இடத்துல வந்து ஓய்வு எடுத்ததாக ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை வலுப்படுத்தும் விதமாக அங்க ஒரு கோயிலும் கட்டப்பட்டிருக்கு. அந்த கோயில் சிதலம் அடைந்து பழமையான கோயிலா ஆன பிறகு அதை புதுப்பித்து பாகிஸ்தான் அரசு என்ன செய்யறாங்கன்னா, அதை கட்டிய பிறகு அதை ஒரு திறப்பு விழா செய்வதற்காக வேண்டி இவங்களை அத்வானியை அழைக்கிறாங்க. இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் என்ன செய்யறாங்க, அத்வானியை அழைக்கிறாங்க. அத்வானியும் பாகிஸ்தானுக்கு போறாரு. இது எப்ப நடக்குது? 2005 ஜூன் 4ஆம் தேதி நடக்குது. போன அத்வானி அவர்கள் என்ன செய்யறாருன்னா, அங்க ஒரு நியாயமான ஒரு ஸ்பீச் ஒண்ணு செய்யறாரு. அதாவது வந்து அத்வானியை வந்து எப்படி பார்க்கிறார்கள் என்றால், அவர் வந்து ஒரு மதவாதி, அவர் வந்து ஒரு பிஜேபிக்காரர், அவர் ஒரு RSS காரர், இஸ்லாமியருடைய எதிரி, இப்படின்னு ஒரு பக்கம் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நேர்மையாக பேசக்கூடியவர் தான், உண்மையை உடைத்து பேசக்கூடியவர், இப்ப எந்த எதிர்ப்பு வந்தாலும் உண்மையை துணிந்து பேசுவார் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சியும் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது அங்க போயிருக்கிறாரு, அங்க போன இடத்த அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் பேசுறாரு. அந்த மீட்டிங்ல வந்து என்ன பேசுறாருன்னா, அதாவது வந்து ஜின்னாவை எல்லாரும் வந்து மதவாதின்னு சொல்றாங்க. ஆனா ஜின்னா மதவாதி அல்ல, அவர் மத சார்பற்றவர். இதை நான் வந்து தன்னுடைய கருத்தா சொல்லல. ஜின்னா அவர்கள் பாகிஸ்தான் நாடு கோரிய பிறகு, பாகிஸ்தான் நாடு அமைந்த பிறகு அவங்களுடைய பார்லிமெண்ட்ல வைத்து ஜின்னா பேசிய முதல் ஸ்பீச் என்ன கேட்டா, பாகிஸ்தான் என்பது ஒரு மத சார்பற்ற நாடு, இங்கு வாழக்கூடிய எல்லா மதத்தினருக்கும் முழு சுதந்திரம் உண்டு, இங்க எந்த அடிப்படையிலும் மத பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது என்று ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் பார்லிமெண்ட்ல, அதாவது பாகிஸ்தானுடைய நாடாளுமன்றத்துல ஜின்னா பேசிய ஸ்பீச்சை எடுத்து கோடிட்டு காட்டி, ஜின்னா என்பவர் ஒரு மதவாதி கிடையாது, அவர் மத சார்பற்றவர் அப்படின்னு யார் பேசுறா? பிஜேபியுடைய முன்னாள் தலைவர் எல்.கே. அத்வானி அவர்கள் பாகிஸ்தான்ல இருந்து இப்படி பேசுறார். இப்படி பேசின உடனே அங்க உள்ள பாகிஸ்தான் பிரஸ் கூட என்ன மீடியால என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஒரு எல்.கே. அத்வானி இப்படி பேசுவாரு, ஏன்னா பேசுற இடம் பாகிஸ்தான் இல்லையா, இந்தியாவுக்கு போன பிறகு இந்த கருத்தை அவர் வாபஸ் வாங்கிடுவாரு அப்படின்லாம் அங்க உள்ள பாகிஸ்தானுடைய மீடியாக்கள்லாம் போடுறாங்க. எல்.கே. அத்வானி என்ன செய்யறாரு, 4ஆம் தேதி அங்க பேசிட்டு இங்க வர்றதுக்கு 6ஆம் தேதி தான் வர்றாரு. ஆனா மறுநாள் 5ஆம் தேதி, அதாவது ஜூன் 5ஆம் தேதியே எதிர்ப்பு கிளம்புது. எப்படி எல்.கே. அத்வானி இந்த மாதிரி பேசுவார்னு சொல்லி இந்துத்துவா சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது RSS அமைப்பு மற்றும் இந்துத்துவ அமைப்பினர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எப்படி வந்து எல்கே அத்வானி வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கலாம், எப்படி ஜின்னாவை போய் மதவாதி இல்லை அவர் மத சார்பற்றவர்னு சொல்லலாம் என்று கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து உடனடியாக எல்கே அத்வானி பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பை விட்டு அவர் ரிசைன் பண்ண வேண்டும், அவர் வந்து அரசியல் சன்னியாசம் மேற்கொள்ள வேண்டும் சொல்லி கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எல்கே அத்வானி 4ஆம் தேதி இந்த ஸ்பீச்சை பேசுறாரு, 5ஆம் தேதிக்கு எதிர்ப்பு கடுமையா கிளம்புது, 6ஆம் தேதி இந்தியாவுக்கு திரும்புறாரு, 7ஆம் தேதி ரிசைன் பண்ணிட்டார். சரிப்பா எனக்கு இந்த பொறுப்பே வேணாப்பா அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டார். ஆனால் அந்த பதவி வேணான்னு தூக்கி அடிச்சார் இல்லையா, ரிசைன் பண்ணார் இல்லையா, அந்த லெட்டரை வந்து வாஜ்பாய் அவர்களும் அன்னைக்கு இருந்த ஜஸ்வந்த் சிங் அவர்களும் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க. இல்ல இது தேவையில்லை, இதை நம்ம பேசி சரி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பாரதிய ஜனதா கட்சி என்ன வெளிப்படையாக அறிக்கை விட்டாங்கன்னா, எல்கே அத்வானி பேசுனது தப்பு கிடையாது, அது இந்தியா பாகிஸ்தானுடைய நல்லுறவை வலுப்படுத்தக்கூடிய கருத்து அது. அதாவது வந்து ஜின்னா என்பவர் ஒரு மதவாதி அல்ல, அவர் மதசார்பற்றவர் தான் என்ற அந்த கருத்து இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய உறவை வலுப்படுத்துவதற்கு உதவும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி வந்து அறிக்கை விட்டு தன்னுடைய RSS இந்துத்துவ அமைப்பினருக்கு என்ன செஞ்சாங்க, இல்ல எல்கே அத்வானி பேசுனது கரெக்டு தான், நீங்க இதை எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படின்னு நெத்தி பொட்டில் அடிச்சது போல துணிச்சலாக பாரதிய ஜனதா கட்சி இந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க. பிஜேபி என்பது நாங்கள் வந்து மத சார்பற்ற கட்சியாகத்தான் நாங்கள் இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம், எங்க அமைப்பு எங்களுடைய கட்சியில் பிரதானமாக இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பினர்களை எதிர்ப்பு தெரிவித்தாலும் உண்மையை நாங்கள் உரக்கச் சொல்வோம், அது வந்து நாங்க அதற்காக வேண்டி அதை வளைஞ்சு கொடுக்க மாட்டோம் சொன்ன இந்த சம்பவத்தை நம்ம கடந்து போய்விட முடியாது. பாகிஸ்தான் பயணத்துக்கு போயிட்டு வந்தார்ல எல்கே அத்வானி, இதுல வந்து இது எதுல பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா எனது வாழ்க்கை எனது நாடு என்ற புத்தகத்துல அத்வானியே இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்துல நம்ம நினைவு கூர்ந்தவனாக, சமூக நல்லிணக்கத்துக்காக பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டவனாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.